இக்கடற்கரும்புலிகளின் உருவப்படங்கள் தாங்கிய ஊர்தி தமிழீழமெங்கும் செல்கிறது.
விழியில் சொரியும் அருவிகள் எமை விட்டு பிரிந்தன குருவிகள். பகைவன் கப்பலை முடித்தனர், திருமலையில் வெடியாய் வெடித்தனர். பகைவன் கப்பலை முடித்தனர், திருமலையில் வெடியாய் வெடித்தனர். தம்பி கதிரவன் எங்கே, தணிகை மாறனும் எங்கே, மதுஷாவும் எங்கே? தங்கை சாந்தா நீ எங்கே, நீ எங்கே? தாயின் மடியினில் அங்கே, கடத்தாயின் மடியினில் அங்கே. விழியில் சொரியும் அருவிகள் எமை விட்டு பிரிந்தன குருவிகள்.
இவர்களின் உயிர் பிரியும் போது எம்மிடம் விட்டுச் சென்ற லட்சியத்தை அடைவதற்கு விரைவுபடுத்துவோம். கண்ணீரை சொரிவதிலும் பார்க்க அதுவே அவர்களுக்கு நாம் செய்யும் கைமாறாக இருக்க முடியும் என்ற உணர்வலைகளை மக்களிடம் தோற்றுவிக்கிறது.